வணக்கம். நல்லவனா மாறியும் ஒரு சில பேர் வீட்டுக்கு பயன்பட மாட்டான். அப்படி ஒருத்தனுடைய கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு கிராமங்களில் சொல்லக்கூடிய ஒரு கதை. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒருத்தன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, குடிகாரன். இப்போ மாதிரி பாட்டில் கிடையாது. அந்த காலத்துலலாம் ஒரு மூணு நாலு வகை குடி தான். என்ன அப்படின்னா, ஒன்று வீட்டில் காய்ச்சி குடிக்கிறது, அதாவது மரப்பட்ட சாராயம், அதனால தான் பட்ட சாராயம் அப்படின்னு பேர். இல்லை அப்படின்னா கல் குடிக்கிறது. இப்போ வடக்க போனால் சுண்டக்கஞ்சி அப்படிம்பாங்க. இல்லை இந்த பக்கம் பனைமரத்து கல், தென்னை மரத்து கல் குடிக்கிறது. இப்படி குடிக்கிறவன் ஒரு சில பேர் வேலைக்கு போயிட்டு அந்த வருமானத்தில் குடிப்பாங்க. ஒரு சில பேர் குடிக்கிறதே வேலையாக இருப்பான். இவன் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா, எப்போவாவது வேலைக்கு போகிறது, வேலைக்கு போயிட்டு குடிச்சிட்டு படுத்துக்கிறது, இதே வேலையை பார்க்குறான். அவனுக்கு மனைவி, ரெண்டு குழந்தைங்க, மூணு குழந்தைங்க. இப்போ இப்படி இருக்கிறப்ப அவன் என்ன பண்ணுறது அப்படின்னா, என்னைக்காவது ஒரு நாள் வேலைக்கு போகிறது போகிறது குடிச்சிட்டு குடிச்ச இடத்துல படுத்துக்கிறது. அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னா, வீட்டில் வந்து தகராறு பண்ணுறது, மனைவி கிட்ட சாப்பாடு போடு அப்படின்னு. மனைவி கூலி வேலைக்கு போகிறது, போயிட்டு இந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போடுறது. இதுக்கு நடுவில் இவனுக்கு இந்த சாப்பாடு பிடிக்கல அப்படின்னா, ஒருவேளை முன்னாடி வந்துட்டான் அப்படின்னா அந்த சாப்பாடு சட்டியோட தூக்கி போட்டு உடைச்சிடுறது. உடைச்சிட்டா பிள்ளைங்க பட்டினி, மனைவி பட்டினி, இவனும் சாப்பிடாம வெளியில போய் படுத்துறது. இப்படி தான் அவனுடைய பொழப்பு. அவன் ஒரு முழு குடிகாரனா இருக்கான். மனைவி கூலி வேலைக்கு போகிறது, காதுல கழுத்துல ஒண்ணுமே கிடையாது. இப்படி தான் அவன் மனைவி இருக்கிறா. மனைவிக்கு ஏகப்பட்ட வருத்தம். எவ்வளவோ சொல்லி பார்க்குறா, அழுது பார்க்குறா, என்னென்னமோ பண்ணி பார்க்குறா. ஆனால் அவன் திருந்துறது மாதிரி கிடையாது. ஏன்னா குடிக்கிறவனை அவ்வளவு சீக்கிரம் திருந்தி திருத்திட முடியாது. இதை தாண்டி என்ன பண்ணுறது அப்படின்னா, ஏதாவது கோயிலுக்கு கூட்டு போகிறது. கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மந்திரிச்சு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தாயத்தை வச்சு என்ன பண்ணுறதுன்னா இதில் கையில் கட்டி விடுறது. கட்டி விட்டா இவன் ஒரு நாலு அஞ்சு நாள் அப்படி கட்டு கோப்பாக இருக்கிற மாதிரி இருக்கிறது. அஞ்சாவது நாளைக்கு பிறகு இந்த யாராவது நண்பர்கள் கூப்பிடுவாங்க. கூப்பிட்ட உடனே அப்படியா சரி வா போவோம் அப்படின்னு அவுத்து வச்சுட்டு குடிச்சிட்டு அங்கேயே விட்டு வந்துடுறது அந்த தாயத்தை. அப்புறம் ரெகுலர் குடிக்காரனா மாறிடுறது. இவளாலையும் என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னே ஒன்றும் பண்ண முடியலை. நமக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கே, நம்ம ஒருத்தி கூலி வேலை செஞ்சு எப்படி நம்ம குடும்பத்தை நடத்துறது? இந்த கூறுகட்ட குப்பை இந்த மாதிரி ப குடிச்சு குடிச்சிட்டு வந்து வாசலில் படுத்துக்கிறான், வீட்டில் அடிக்கிறான், இதே பொழப்பா இருக்கே, என்ன செய்யலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் நல்ல காலம் பிறந்தது மாதிரி அந்த ஊருக்கு ஒரு துறவி வர்றார். துறவினா இப்போ இருக்கக்கூடிய சாமியார் மாதிரி இல்லை, துறவினா அவர் ஒரு உண்மையான துறவி. ஊருக்கு வந்த உடனே இவன் இங்கேருந்து போறா குறி கேட்கறதுக்கு, சாமி கிட்ட நம்ம ஏதாவது கேட்டு வரலாமே அப்படின்ட்டு போறா. போகும்போது வரிசையில் நிற்கிறாங்க மக்கள் சாமியார்கிட்ட குறி கேட்க. அப்படி கேட்கும்போது இவளு வரிசையில் நிற்கிறா, சாமியார் இவரை கூப்பிடுறார். ஏன் இவளை கூப்பிடுறாரு அப்படின்னா, இவ ஆள் அந்த மாதிரி காது கண்ணெல்லாம் பஞ்சரைச்சு போயிட்டு ரொம்ப கிழிஞ்ச சேலையோட அந்த மாதிரி நின்ன உடனே இவளுக்கு ஏதோ ரொம்ப பிரச்சனை இருக்குன்ட்டு அந்த துறவி அவளை கூப்பிடுறார். கூப்பிட்டு உனக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்கிறார். கேட்ட உடனே இவ இல்லை நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்றா. சொன்ன உடனே அவர் சொல்றார், சரி நான் உன் வீட்டுக்கு வரேன் போ அப்படின்னு சொல்லி அந்த துறவி உத்தரவு கொடுக்குறாரு. கொடுத்தோடனே இவருக்கு ஏகப்பட்ட மகிழ்ச்சி. ஏன்னா பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் வரிசையில் நிற்கிறாங்க. யார் யாரெல்லாம் நிற்கும் போது சாமியார் நம்மளை கூப்பிட்டு இப்படி விசாரிச்சிருக்காரு, நம்ம வீட்டுக்கே வர்றேன்னு இருக்காரு அப்படின்ட்டு இவ வீட்டுக்கு போயிட்டா. வீட்டில் போயிட்டு இவ படுத்துட்டா. சாமியார் வந்தாது வர்ற வர்ற தேடி தேடி பார்த்துருக்கா, வரல போய் படுத்துட்டா. படுத்திருந்தா ராத்திரி நேரம் சாமியார் வந்து இவ வீட்டு திண்ணையில படுத்துட்டார். படுத்தா வழக்கம் போல வீட்டுக்காரன் ரொம்ப லேட்டா வர்றான். லேட்டா வந்தா இவனுக்கு முன்னாடி இவன் படுக்கிற இடத்துல சாமியார் படுத்திருக்காரு. அவனுக்கு முழு போதை, யாருன்னு தெரியல. சாமியார்னா எப்படி இருப்பாரு, தாடியோட அந்த மாதிரி அழுக்கு வெட்டியோட தானே அந்த காலத்துல நம்ம இப்போ சொல்லுவாங்க. பார்த்த உடனே அவன் வந்துட்டு முழு குடிகாரனா இருந்துட்டு, யாரா குடிகார பையன் என் வீட்டில் படுத்திருக்குதுன்னு அவன் கேட்குறான். யாரு? சாமியாரை பார்த்து. இவர் சாமியாரை எழுந்துச்சு பார்க்குறாரு. இவர் பேச்சு கீச்சு எல்லாம் பேசி ரெண்டு பேருக்குள்ள தர்க்கம்லாம் முடிஞ்சு அவன் கிட்டத்தட்ட போதை கலைஞ்சு இவர் சாமியார்னு நினைச்சு வந்துட்டான். இவன் வந்தா காலையில சாமியார் கூட பேசிக்கிட்டு இருக்கான். பேசிக்கிட்டு இருக்கையில இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நான் இப்போ ஊருக்கு போகல, இங்கிருந்தே மக்களுக்கு குறி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ வாச இவ வீட்டு வாசல்லே உட்காந்து சாமியாரு குறி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்றாரு. இவனுக்கு என்னன்னா குடிக்கிறத மறந்துட்டான். அந்த சாமியாருக்கு உதவி செய்ய, எடுத்து கேட்டதை எடுத்து கொடுக்க, சாமியாருக்கு சாப்பாடு கொடுக்க, இப்படி இவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆக பத்து நாள் ஆச்சு, இருபது நாள் ஆச்சு, ரெண்டு மாசம் ஆச்சு, நாலு மாசம் ஆச்சு, ஆறு மாசம் வரைக்கும் இவ வீட்டு வாசல்லே உட்கார்ந்து சாமியார் குறி சொல்றாரு. ஆனா இவளுக்கு எந்த இதுவும் கிடையாது. இவ கூலி வேலைக்கு போறா, பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடுறா, கூலி வேலைக்கு போறா, பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடுறா. ஒரு பக்கம் இவளுக்கு ஒரு மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, இப்படி முழு நேர குடிகாரனா இருந்த ஒருத்தன் இப்படி நல்லவனை மாறிட்டானே, சாமியார் கூட இருந்து இவ்வளவு அருமையா இருக்கானே அப்படின்னு சொல்லி இவளுக்கு ஏகப்பட்ட மகிழ்ச்சி. ஒரு நாள் என்ன பண்றா, வெளியில வே வேலைக்கு போக கிள கூலி வேலைக்கு போக கிளம்பும்போது சாமியார் சொல்றாரு, அம்மா ஆறு மாசம் நான் இங்கே இருந்துட்டேன், பல பேருக்கு அருள்வாக்கு கொடுத்துட்டேன், இனிமேலுக்கு போதுமா, நான் அடுத்த ஊருக்கு போகணும், அதனால நீ என்னை யோசிக்காத தேடாதம்மா, உன் புருஷனை நல்வழிப்படுத்திட்டேன், நான் சாயங்காலம் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லி சாமியார் சொல்றாரு. இவளுக்கு ஒரு சங்கடம், என்னத்தை பண்ணாலும் இவ்வளவோ கட்டுக்கடங்காம இருந்தவன் ஒரு முழு நேர குடிகாரனை இப்படி முழுசா நல்லவனா சாமியார் மாத்திட்டாரே அப்படிங்கிற வகையில இவளுக்கு ஒரு சங்கடம் இருந்தா கூட சாமியார் ஒன்றும் சொல்ல முடியாது இல்ல. அப்ப என்ன பண்றா, சரி சாமி நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு இவ வேலைக்கு போயிட்டா. வேலைக்கு போன பிறகு இப்ப சாமியார் கிளம்புறாரு. கிளம்பும் போது இந்த நல்லவன் இருக்கான் பாருங்க, முழு நேர குடிகாரன், இவன் என்ன செய்யறான், சாமி நானும் வர்றேங்கிறான். அவர் கேட்கிறார், நீ எங்கடா வர்ற அப்படிங்கிறார். இல்ல சாமி, உங்க இந்த துறவு மனப்பான்மை என்னை ஈர்த்துருச்சு சாமி அப்படிங்கிறார். இவர் சொல்றாரு, டேய் ஏண்டா நான் வந்து அங்கங்க திடீரவன் காடே சரணம்னு கண்ட இடத்துல படுப்பேன், நீ ஒரு குடும்ப சண்டா அப்படிங்கிற. சாமி நீங்க என்னை கூட்டிட்டு போகல, நான் இங்கேயே தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுவேன், ஏன்னா என் மனசு முழுக்க முழுக்க உங்க பக்கமா வந்துருச்சு அப்படிங்கிறான். சாமியாரும் நம்ம ஒரு குலப்பலிக்கு ஆளாகக்கூடாதுன்ட்டு சாமியார் இவனை கூட்டிட்டு அப்படியே கிளம்புறாரு. இப்ப ரெண்டு பேருமா போறாங்க. சாமியாருக்கு டப்புன்னு ஒரு சீடன் கிடைச்சிட்டான். போய்கிட்டு இருக்கும்போது இவ கூலி வேலை முடிச்சுட்டு ஏத்தாப்புல வந்துகிட்டு இருக்கா.
சாமியார் வர்றாரு. சாமியார் வந்த உடனே பார்த்துட்டு மறுபடியும் சாமியார் கும்பிட்டு கையெடுத்து கும்பிட்டு, ரொம்ப மகிழ்ச்சி சாமி, என் கணவனாக இருந்து என் கணவனாவே என்கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லையில பார்த்தா இவன் பின்னாடி நிற்கிறான். பின்னாடி நின்னா இந்த அம்மா என்ன சொல்கிறா, ஒருவேளை நம்ம வழி அனுப்ப போவோம் போல இருக்கு, சரி சரி சாமியை கொஞ்சம் தூரம் வரைக்கும் போய் போய் வழி அனுப்பிவிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்கிறா. சொல்ல உடனே இவன் சொல்கிறான், வழி அனுப்புறதா, நான் சாமியார் கூட தானே போகிறேன் அப்படிங்கிறான். என்னது சாமியார் கூட போறியா அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. ஆமாம், எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சி போச்சு, அதனால சாமியார் கூட போகிறேன் அப்படிங்கிறார். சாமியாருக்கு ஒன்றும் சொல்ல முடியலை. ஆமாம்மா சொன்னா, நான் எவ்வளவோ சொன்னேம்மா, கேட்டேன், என் கூடயே வர்றேன்னு சொல்கிறாம்மா அப்படின்னாரு. இவளுக்கு கோவம் வந்துருச்சு. இப்போ புருஷன் மேலே வந்த கோவத்தை தாண்டி சாமியார் மேலே தான் கடுப்பாயிட்டா. கடுப்பாயே, நீ எல்லாம் ஒரு சாமியார் ஐயா அப்படின்னு இந்த கிராமத்தில் எளிய மக்கள் வந்து எதுவும் யோசிக்க மாட்டாங்க, டப்புன்னு போட்டு உடைச்சிடும். ஏ நீ எல்லாம் ஒரு சாமியார் ஐயா அப்படிங்கிறாரு. என்னம்மா அப்படி உரிமையில் பேசுகிற அப்படிங்கிற சாமியார். உன்னை திருத்தத்தானையா சொன்னேன், ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் அவனை கொண்டு போய் சேர்க்குறீங்க, நியாயமாயா அப்படின்னு சாமியாரை பார்த்து கேட்குறாரு. ஏம்மா என்னம்மா செய்யறது அப்படிங்கிறது. ஏயா இவன் ஏற்கனவே குடிகார முட்டையாக இருந்தும் நல்லது செய்யலை, இப்போ ஓன் கூட வர்றேங்கிறான். ஏயா நீ உனக்கு குடும்பம் இல்லை, குடுத்தனம் இல்லை, காடே சரணம் தெரிகிற, இவனுக்கு இவனை நம்பி நான் ஒருத்தி இருக்கேன், ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, ஏற்கனவே குடிச்சுவிட்டு கிடந்தான், இப்போ குடிக்காம உன் கூட வர்றேங்கிறான். இவனால் குடும்பத்துக்கு லாபம் இல்லை, எனக்கு லாபம் இல்லை. ஆனால் ஒன்று சாமி, குடிக்கிறதுக்கு இதுக்கு குடி அவன் குடிச்சுக்கிட்டு இருந்தது பரவாயில்ல அப்படின்னு கேட்க, அந்த சாமியார் அப்பாவியா ஏம்மா சொல்கிற அப்படின்னு அந்த சாமியார் கேட்க, அவன் குடித்தாலும் ஒரு நாய் மாதிரி வீட்டு வாசல்லையாவது கிடந்தான் ராத்திரிக்கு, இப்போ அவனும் இல்லை சாமி, நீ கூட்டிகிட்டு போற, நான் உன்னை பார்க்காம இருந்திருக்கலாம் சாமி அப்படின்னு இருக்காரு. இவ சாமியாரால் ஒன்றும் சொல்ல முடியலை, சங்கடத்துக்குள்ளாயிட்டார். ஒரு சிஷ்யனை விடவும் அவருக்கு மனசு இல்லை, இவனும் அவரை விட்டுட்டு போறதுக்கான மனசு இல்லை. இந்த சூழல்ல அந்த அம்மா திட்டி தீர்த்துட்டா. தீர்த்த பிறகு இவன் சொல்லியிருக்கான், யாரு இந்த குட்டி சாமியார், குட்டி சாமியார்னு சொல்லக்கூடாது, இந்த இவனுடைய சீடை பார்த்துட்டு நீனும் உன் குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு இவன் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கான். இவன் கடுப்பாயிட்டா, ஏய் நீ உருப்பிட மாட்டா, முதல்ல ஒன்று குடிச்சு உருப்படாம போன, இப்போ சாமியாராய் உருப்படாம போற, நீனும் இந்த அந்த துறவி இருக்கே ரெண்டு பேரும் எக்கேடு கெட்டு போங்க, உன்னால எனக்கு எந்த பயனும் இல்லை, இந்த சாமியார் வந்து என் குடும்பத்தை காலி பண்ணிட்டாரு, நீனும் உன் துறவும் போங்கடான்ட்டு இந்த அம்மா சாபம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டா. இப்படித்தான் பல பேர் வாழ்க்கையில நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல்ல வீட்டுக்கு உதவாதவனா இருப்பான், நல்லவனாகி வீட்டுக்கு உதவாம பல பேர் போயிடுவான். அதை தான் இந்த கதை சொல்லுது. நன்றி, வணக்கம்.